தந்திரமான ஒரு போலருங்க. ஒரு ஒரு பேட்ஸ்மேனை எப்படி செட் பண்ணி எடுக்கணும் அப்படின்ட்டு. ஆப்வியஸ்லி நிறைய பேர் சொன்னாங்க, இவர் என்னப்பா இங்கிலாந்துல இருக்கிறதுனால தான் அவ்வளோ விக்கெட்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. நீங்க வாங்க, நீங்க வாங்க, இந்தியாவுக்கு வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்ட்டு ரிவர்ஸ் ஸ்விங்ல அங்கேயும் ஒரு ஆமா ஆமா நீ வந்து பண்றானா அங்கேயும் வந்து பண்ணாரு.
வடிவேல் காமெடி மாதிரி இல்லை, என் தெருவுக்கு வாடா முடிஞ்சா.
ஸோ அங்க வந்து ரிவர்ஸ் ஸ்விங் பண்ணாரு. ஸோ ஸ்விங்குக்கு என்னெல்லாம் தேவை, ஒரு ஒரு நல்ல ஒரு ரிலீஸ், ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது சீம் பொசிஷன் இருக்கணும், ஒரு ரிவர்ஸ் ஸ்விங்கா இருக்கட்டும், ஒரு நார்மல் கன்வென்ஷனல் ஸ்விங்கா இருக்கட்டும், everything going towards the target. I think test கிரிக்கெட்டே வந்து அவர் வந்து அப்படியே சாக்ரிஃபைஸ், நான் வந்து அப்படியே என்னோட என்னோட கரியர், என்னோட பாடி எல்லாத்தையும் நான் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கே கொடுக்குறேன் அப்படின்ட்டு முடிவு பண்ணாரு. அந்த விதத்துல I think ஒரு ஃபாஸ்ட் பவுலர்ஸ், எஸ்பெஷலி எல்லா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் யாரெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா James Anderson போலிங்கா அப்படின்னா வந்து பார்க்கணும்னு தோணும். அந்த மாதிரியான ஒரு crowd puller. I think one eighty eight டெஸ்ட்டுங்க, எப்படிங்க வாய்ப்பே இல்லை. நடுவில் வேற ஒரு சில இன்ஜுரிஸ் இருந்தது. அண்ட் அந்த வாப்ளிங் சீம் கேட்டீங்க, இன்ஃபேக்ட் வாப்ளிங் சீம் வந்து நிறைய பேரால போட முடியாது. ஏன்னா அது போடுறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் கிரிப் இருக்கணும், அண்ட் அது எந்த சைடு போகுங்கிறது ஒரு போலருக்கே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு ஸ்கில் செட்ஸை அவரு தான் கண்டுபிடிச்சி எடுத்து வந்தாரு. அதுக்கப்புறம் ஸ்டூவர்ட் பிராட் அதை அடாப்ட் பண்ணாரு. ஸோ அந்த விதத்துல I think கன்சிஸ்டண்டா அவர் வந்து இவால்வ் ஆகிட்டே இருந்தாரு. அதனால தான் ஓவர் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து சக்சஸ் அவருக்கு கிடைச்சது.